நீலகிரி மாவட்டம் உதகை தேவாங்கர் கல்யாண மண்டபத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கம் சார்பாக ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மண்டல தலைவர் வெங்கடாச்சலம் மற்றும் மாவட்ட தலைவர் நஞ்சன், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிக்கை வாசிக்கப்பட்டது. மேலும் எழுபத்தைந்து வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
பெற்று வளர்த்த பெற்றோருக்கும் நன்றி. அறிவுரை ஊட்டி வளர்த்த உடன் பிறந்தோர்களுக்கு நன்றி. கவி மன்றங்களான எங்கள் மலைச்சாரல் மன்றங்களுக்கு மன்றத்திற்கு காரணமாக இருக்கின்ற புலவர் சோலூர் கணேசன் ஐயாவுக்கு என்னுடைய வணக்கங்களை இருக்கின்றேன். ஐயாவுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். செல்லும் பாதையில் முன் நடந்து செல்லும் என்னுடைய இறைவி. நான் எப்படிப்பட்ட பெண்? நான் ஒரு ப- படைப்பாளி அல்ல, நான் ஒரு மூளை.
அம்மாவுக்கு பென்ஷன் கிடைக்கல. நிறைய அவங்க நிறைய இடங்களுக்கு பென்ஷன்.
ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் இல்லை என்றால் எங்களுக்கு சம்பளம் இல்லை, உங்களை எப்பொழுதும் வரவேற்கிறேன் என்று அதிகாரியாக இருக்கும் பொழுதும் கூட போராட்டத்திற்கு நமக்கு ஊக்குவித்து வந்தவர்.
ஆறுமுகம் ஐயா அவர்களே, தலைவர் ஐயா நஞ்சன் ஐயா அவர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது கூடலூர் சங்கத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய சந்திரன் அவர்கள் ஏற்கனவே நான் பேச வரும் பொழுதே சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டார், ஐயா உங்க பேச்சை குறைச்சிக்குங்க அப்படின்னாரு. அதை குறைச்சிட்டேன். இந்த சங்கத்துல நான் வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ மாநில துணைத் தலைவர் ஐயா வந்திருக்காரு, நிறைய கருத்துக்கள், நல்ல கருத்துக்களை சொல்லாரு. மாநில சங்கம் ரொம்ப சிறப்பா இயங்குது. நம்ம மாவட்ட சங்கமும் எங்களுக்கு நிறைய உதவி பண்ணுது. அதை நான் சொல்லியே ஆகணும், நீங்க கோவிச்சக்கூடாது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.